நேற்றைய தினம் அமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த குரூப் டூ முதன்மை தேர்வு முடிவுகள்ல வெளியாகின்ற தேதி குறித்த அறிவிப்பு அரசு பணியாளர் தேர்வணைத்தால் நேற்று மாலைக்குள் வெளியிடப்படும் என்று அறிவித்திருந்தார் ஆனால் அப்படி எந்தவிதமான அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் தற்பொழுது எக்ஸ் தளத்தில் தேர்வர்கள் தற்பொழுது இந்திய அளவில் இந்த விவான் குரூப் டூ ரிசல்ட் என்கின்ற அந்த ட்ரெண்ட் செய்து வருகின்றனர் குரூப் தேர்வு முடிவுகள் வெளியாவது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் தற்போது ட்ரெண்டாகி வரும் ஹேஷ்டேக் குறித்த செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் கடந்த பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்ட குரூப் டூ தேர்வு முடிவுகள் இதுவரை வெளியாகாத நிலையில் விவான் குரூப் டூ ரிசல்ட் என்ற ஹேஷ்டேக் இந்திய அளவில் ரெண்டாகி வருகிறது கேட்டன் விவரங்களை பதிவு செய்யலாம் வணக்கம் குறிப்பாக ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ பணியிடங்களுக்கான அந்த முதன்மை தேர்வுகள் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றது பத்து மாதங்களை கடந்தும் இதுவரை தேர்வு முடிவுகள் வெளியாகவில்லை குறிப்பாக ஒரு எண்பது சதவீதம் முதல் எண்பத்தி ஐந்து சதவீத அந்த விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் மட்டுமே தற்பொழுதைய அளவில் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த முடிவுகள் வெளியாவதில் தாமதமாகியிருக்கும் நொடியில் தேர்வர்கள் தற்பொழுது இந்த எக்ஸ் தளத்தில் விவன் குரூப் டூ ரிசல்ட்ஸ் என்கின்ற நேஷ்டாகை இந்திய அளவில் தற்பொழுது ட்ரெண்ட் செய்து வருகின்ற குறிப்பிட்டார்கள் நேற்றைய தினம் அமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த குரூப் டூ முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியாகின்ற தேதி குறித்த அறிவிப்பு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நேற்று மாலைக்குள் வெளியிடப்படும் என்று அறிவித்திருந்தார் ஆனால் அப்படி எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் தற்பொழுது எக்ஸ் தளத்தில் தேர்வர்கள் தற்பொழுது இந்திய அளவில் இந்த விவான் குரூப் டூ ரிசல்ட் என்கின்ற அந்த ஹேஷ்டாகை ட்ரெண்ட் செய்து வருகின்றனர் இதெல்லாம் கேட்க போனா வந்ததுன்னு கேப்பானுங்க நம்மளுக்கு நேரத்துக்கு வாம்பு சாப்பிட்டோமா சோபால அப்படியே ஆயா சாஞ்சோமான்னு இருக்கணும்